Jyothi peedam நமக, ஓம் Jyothi peedam நமக. Jyothi peedam நமக, ஓம் Jyothi peedam நமக.
நமஸ்தே. நம்ம ஜோதி பீடத்தின் சார்பாக நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மலையாள மாந்திரிகம் வாராகி மலை அம்மனுடைய காளி மாதாவுடைய மாந்திரிக கலைகளில் ஏவலை திருப்பக்கூடிய மனோன்மணி பூஜையை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ ஒரு சக்கரம் ஸ்க்ரீனில் வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? இந்த சக்கரத்தை வந்து செப்பு தகட்டில் எழுதிக்கணும். எழுதிட்டு சுத்தி பண்ணிவிட்டு தீபதுமம். இந்த சுத்தி முறை வந்து பல தடவை சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக சுத்தி முறை முறையாக தான் பண்ணணும். முறை தவறி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பழிக்காது. உங்களுடைய நாட்கள் வீணானது தான் மிச்சம்னு வச்சுக்கோங்களேன். அது எப்படின்றது எந்திரம் எழுதும் முறைன்னு ஒரு வீடியோ இருக்குது, போய் தேடி பாருங்கள். தேடி பார்த்து கண்டுபிடிச்சி அந்த மாதிரி எந்திரம் எழுதும் முறையை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, எந்திரம் எழுதி சுத்தி பண்ணி எல்லாமே பண்ணி மூல manthiram ஆயிரத்தி எட்டு தரம் ஜபிக்கணும். என்ன மூல manthiram அப்படின்றத சொல்கிறேன். இந்த அதுக்கப்புறம் வந்து இந்த சக்கரத்தை வந்து யார் வந்து சேவினியால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ, ஏவலால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அவங்க வந்து கட்டிக்கணும். இந்த மாதிரி கட்டிக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஏவல் கிளியர் ஆகிறது மட்டும் இல்லாமல் அதை அப்படியே திருப்பி யார் நமக்கு செஞ்சாங்களோ அவங்களுக்கே போய் அடிக்கும். இதுதான் விஷயம். இப்போ மூல manthiram என்ன அப்படின்னா, ரெண்டு மூல மந்திரங்கள் ஒன்று. ஒன்று வந்து மால் மூல manthiram, இன்னொன்று மூல manthiram. இந்த ரெண்டுமே உண்டு. ரெண்டு மந்திரங்களையும் சொல்கிறோம் பாருங்கள். மால் மூல manthiram ஓம் சங்கராய நம சண்முகாய நம தேவி தேவி பஞ்சாட்சர ரூபி வாழை ரூபி பீஜாட்சரி சகல ஏவல் பில்லி சூனியங்களை மார் மார் நசி நசி சுவாக. இது வந்து மால் மூல manthiram. அதுக்கு அடுத்தது இன்னொரு மூல manthiram இருக்குது. ஓம் நம சிவாய அம் ஓம் நம சிவாய நம. இதுதான் இது. இது வந்து நூற்றி எட்டு manthiram படிக்கணும். ஓம் நம சிவாய அம் ஓம் நம சிவாய நம. இது வந்து நூற்றி எட்டு தரம் படிக்கணும். அப்போது இந்த மால் மூல மந்திரத்தையும் இந்த மூல மந்திரத்தையும் சேர்ந்து படிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக சேர்ந்து படிக்கலாம். இந்த ரெண்டு மந்திரத்தையும் சேர்ந்து படிங்க. ஓம் சங்கராய நம சண்முகநாய நம தேவி தேவி பஞ்சாட்சர ரூபி வாழை ரூபி பீஜாட்சரி சகல ஏவல் பில்லி சூனியங்கள் மார் மார் நசி நசி சுவாக ஓம் நம சிவாய அம் ஓம் நம சிவாய நம. இந்த மாதிரி சேர்த்தி ரெண்டு மந்திரங்களையும் படிக்கலாம். இந்த மாதிரி படித்தாலும் ஆகும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஏவல் யார் செஞ்சாங்களோ கிளியர் ஒரு பக்கம் ஆகும், அதே மாதிரி எதிரியை ஒரு பக்கம் போய் அது தாக்கும். இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஏவலை திருப்பி விடுறதுக்காக மனோன்மணி பூஜை இது. இது வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விடாமல் தொடர்ந்து பண்ணணும். இந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு ஏவலை திருப்பி விட முடியும். இந்த விஷயங்கள் நீங்கள் பண்ணுறீங்களாயா, எங்களால் பண்ண முடியாதையா? கண்டிப்பாக நாங்களும் பண்ணி கொடுக்குறோம். இல்லைன்னு சொல்ல ரொம்ப பேர் கேட்கறதுனால சொல்கிறோம். கண்டிப்பாக வேணும்னா நாங்களும் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி மக்களுக்கு தேவையான மிகவும் அபூர்வமான சித்தர்களால் எழுதப்பட்ட மாந்திரிக விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடிக்கடி நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் எல்லாம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நமஸ்தே. நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். வணக்கம்.
Jyothi peedam நமக, ஓம் Jyothi peedam நமக.
Jyothi peedam நமக, ஓம் Jyothi peedam நமக. சித்தர்களின் வரலாற்றை உலகறிய உபதேசம் போற்றியதை சொல்ல வந்த guruji உம்மை வணங்குகின்றோம்.